போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
2% கூட தேராது இப்படி போச்சுன்னா. விஜய் சார் வந்து எது சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு. மொத்த ஸ்ட்ரக்சரையே 100 மாவட்டம் ஆக்கியாச்சு. ஆனா இவரால போட முடியல.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடந்த சில நாட்களாக periyar குறித்து தெரிவித்து வரும் கருத்துகள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. சமீபத்தில் கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் periyar குறித்தும் திராவிடம் குறித்தும் பேசியது தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பை கூட்டியது. சீமானின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தந்தை periyar திராவிட கழகம் அவரது இல்லத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தை நடத்தியது. மேலும் சீமான் மீது பல்வேறு புகார்கள் காவல் நிலையங்களில் கொடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் periyar குறித்து அவதூறாக பேசியதாக சீமான் மீது கடலூர் மாவட்டம் வடலூர் காவல் நிலையத்தில் 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொது இடத்தில் அமைதியை குலைக்கும் விதமாக பேசுதல், கலவரத்தை தூண்டும் விதமாக பேசுதல் உள்ளிட்ட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சீமானுக்கு எதிராக திராவிட அரசியல் கட்சிகளும் இடதுசாரி கட்சிகளும் கடுமையாக எதிர்வினையாற்றி வரும் சூழலில் நடிகரும் தமிழக வெற்றிக்கழக தலைவருமான விஜய் தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறார். பெரியார்தான் எங்களுடைய கொள்கை தலைவர் என கூறி கட்சி தொடங்கிய விஜய் periyar குறித்த சீமானின் அவதூறு பேச்சுக்கு எந்தவித கண்டனமும் தெரிவிக்கவில்லை. இது ஒரு புறம் இருக்க, சென்னை பனையூரில் இன்று காலை தமிழக வெற்றிக்கழக மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் தொடங்கியுள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் நியமிப்பது, கட்சி உட்கட்டமைப்பை மேம்படுத்துவது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நிர்வாகிகள் அனைவருக்கும் ஏமாற்றமே மிஞ்சியது. தவெக தலைவர் விஜய் ஷூட்டிங்கிற்கு சென்றதால் இந்த கூட்டத்தில் பங்கேற்க முடியவில்லை என கூறப்படுகிறது. அதனால்தான் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் விஜயின் வலதுகரமாக இருந்து வரும் புஸ்ஸி ஆனந்த் குறித்து ஜான் ஆரோக்கியசாமி பேசியதாக கூறப்படும் ஆடியோ ஒன்று வெளியாகி அவருக்கு கடுமையான நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. தவெக தேர்தல் ஆலோசகராக ஜான் ஆரோக்கியசாமி இருந்து வரும் நிலையில் அவர் அந்த கட்சியைச் சேர்ந்த நிர்வாகி ஒருவருடன் செல்போனில் பேசும்போது புஸ்ஸி ஆனந்த் தன்னை முன்னிலைப்படுத்துவதால் கட்சிக்கு தான் பின்னடைவு, விஜய் என்ற ஒற்றை நபருக்காகத்தான் இந்த கட்சிக்கு வாக்குகள் வரப்போகிறது. அப்படி இருக்கும்போது கோமாளி கூட்டங்களை கட்சிக்குள்ளே விட்டால் எப்படி?
30% வாக்குகள் வாங்கும் அளவுக்கு நான் வேலை பார்த்து வருகிறேன். ஆனால் இப்படியே போனால் 2% வாக்குகள் கூட தேராது என அந்த ஆடியோவில் அவர் பேசியது பதிவாகியுள்ளது.
விஜய் சார்னா விஜய் சார் தான். நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கோமாளி கூட்டம்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல, அது பெரிய தப்பு. இது 2% கூட தேராது இப்படி போச்சுன்னா. பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது. தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம். அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது. நீங்க யாரு? நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு? உங்களுக்கு எதுக்கு கடா வெட்டுறான்? உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான்? அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, தலைவர் வேஸ்ட் டம்மி, சும்மா ஃபேஸ்க்கு வச்சிருக்காரு இவர் தான் எல்லாம். இது தேராது. இது ரெண்டு கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம 4% எடுத்தாரு, வந்து 2 கூட தேராது. விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு. எதை சொன்னாலும் டியூரிங் the டே இல்ல, நைட்ல அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு ஃபார்முலா கண்டுபிடிச்சு வச்சு நைட் டைம்ல ஏதோ பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி, சார் ஜான் சார் வந்து மீட் பண்ணார் சார் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னு அப்படி போட்டாருன்னா, இவர் வந்து நாம என்ன சொல்றோமோ ஆமாண்ணே இப்படி இப்படிலாம் சொன்னாரு அதெல்லாம் அப்படியே டிட்டோ வந்து அடுத்த தடவை மீட் பண்ணும்போது நீங்க சொன்னீங்களா சார்கிட்ட? இப்ப நீங்க இன்னொரு தடவை சொல்லுவீங்களா? மொத்த ஸ்ட்ரக்சரையே 100 மாவட்டம் ஆக்கியாச்சு. ஆனா இவரால போட முடியல. தொட்டாலே ஆள் இல்ல, தொட்டாலே அதுக்குள்ள பிரச்சனை நிறைய வருது. அணியில இருந்து நியூவான்சஸ் சார். இது மன்றம் இல்ல, ஒரு பொறுப்புக்கு 100 பேர் சண்டை போட்டு வெறித்தனமா இருக்காங்க. அதனால எந்த பொறுப்பும் போட முடியாம அப்படியே நிக்குது.
இந்த ஆடியோ விவகாரம் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் இன்று நடைபெறும் கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் தன்னிலை விளக்கம் கொடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.